தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி முதல் தேதியை தகுதி நாளாக கொண்டு வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பான பணிகள் நடைபெறவிருப்பதால் அ இ அ தி மு க நிர்வாகிகளும் தொண்டர்களும் வாக்குச்சாவடி முகவர்களும் இப்பணியில் தனி கவனம் செலுத்தி பதினெட்டு வயது பூர்த்தியானவர்கள் பெயர்களையும் வாக்காளர் பட்டியலில் இதுவரை இடம்பெறாதோர் பெயர்களையும் பட்டியலில் சேர்ப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா கேட்டுக் கொண்டுள்ளார்.
அ இ அ தி மு க பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருப்பதையும் பெயர் சேர்த்தல், நீக்குதல், திருத்துதல் ஆகியவற்றுக்கு வரும் முப்பதாம் தேதி வரை கால அவகாசம் அளிக்கப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் வாக்காளர் பட்டியல் சுருக்க முறை திருத்தத்தில் அ இ அ தி மு க நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்து முதலமைச்சர் விளக்கமாக எடுத்துரைத்துள்ளார். அதன்படி தலைமை கழக நிர்வாகிகள், அமைச்சர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி கழக செயலாளர்கள், எம்ஜிஆர் மன்றம், ஜெ ஜெயலலிதா பேரவை, எம்ஜிஆர் இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, அண்ணா தொழிற்சங்கம், வழக்கறிஞர் பிரிவு, சிறுபான்மையினர் நலப்பிரிவு, விவசாய பிரிவு, மீனவர் பிரிவு, மருத்துவ அணி, இலக்கிய அணி, அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி, இளைஞர் பாசறை மற்றும் இளம்பெண்கள் பாசறை, தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஆகியவற்றின் நிர்வாகிகளும் பல்வேறு நிலைகளில் பதவி வகித்து வரும் உள்ளாட்சி தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளும், கூட்டுறவு அமைப்புகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளும், குறிப்பாக கழகத்தின் சார்பில் அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கென்று நியமிக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடி நிலை முகவர்களும் தனி கவனம் செலுத்தி இரண்டாயிரத்து பதினேழு ஜனவரி ஒன்று அன்று பதினெட்டு வயது பூர்த்தியானவர்களின் பெயர்களையும் வாக்காளர் பட்டியலில் இதுவரை இடம்பெறாதவர்களின் பெயர்களையும் புதிதாக குடி வந்துள்ளவர்களின் பெயர்களையும் வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்கும் வெளியூர்களுக்கு இடம்பெயர்ந்தவர்கள் மற்றும் இறந்தவர்களின் பெயர்களை தற்போதுள்ள வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கம் செய்வதற்கும் வாக்காளர் பட்டியலில் உள்ள தவறுகளை திருத்தம் செய்வதற்கும் தேவையான படிவங்களை பெற்று பூர்த்தி செய்து அதனை சம்பந்தப்பட்ட முகாம்களில் வழங்கி இப்பணியை முழுமையாக செய்து முடித்து இது குறித்த விவரங்களை சம்பந்தப்பட்ட மாவட்ட கழக செயலாளர்கள் மூலம் தலைமை கழகத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயகத்தில் வாக்காளர் பட்டியல் என்பது உடம்பிற்கு உயிர் போன்றது என்பதை உணர்ந்து கடமை உணர்வோடு இப்பணியில் கழக தொண்டர்கள் ஒவ்வொருவரும் ஈடுபட வேண்டும். நமது அரசியல் எதிரிகள் வாக்காளர் பட்டியல் தயாரிப்பில் தங்களுடைய தந்திரங்களையும் முறைகேடுகளையும் புகுத்தி விடா வண்ணம் கழக தொண்டர்களின் பணிகள் விழிப்புடன் நடைபெற்றிட வேண்டும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கேட்டுக்கொண்டுள்ளார்.